ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
கோயிலின் இன்றைய கால அமைப்பு. முதல் திருச்சுற்று தர்மவர்மா திருவீதி. கோயிலின் இதயப்பகுதியாகிய முதன்மையான இடம் வட்ட வடிவமான மூலஸ்தானம். இது மேற்கு, வடக்கு, கிழக்கு, தெற்கு ஆகிய திசைகளால் சூழப்பெற்று சதுரமான உள்நாழியை கொண்டுள்ளது. அது கருவறையை முறைப்படி வலம் வரும்படி அமைந்துள்ளது. பாதுகாப்பினை கருதி தற்பொழுது வழிபடுவோர் இங்கு அனுமதிக்கப்படுவதில்லை. ஒரு காலத்தில் பெருமாள் பிரம்மோற்சவ திருநாள்களின் பத்தாம் நாள் சப்தாவரணம் அன்று இத்திருச்சுற்றையும் சுற்றி வந்து உள்ளே எழுந்தருளுவார். இப்பொழுது அந்நாளில் பெருமாள் இத்திருவுண்ணாழியை சுற்றி வருவதில்லை. இத்திருவுண்ணாழி திருச்சுற்றை தர்மவர்மா கட்டியதாக கூறுவர். இச்சுற்று தர்மவர்மா திருவீதி என்றும் பெயரிட்டு வழங்கப்பெறுகிறது. முதல் திருச்சுற்றாக இது எண்ணப்படுகிறது. கருவறை. கருவறை பகுதியில் தெய்வ நலம் சான்ற மூலவர் பெரிய பெருமாள் ஆதிசேஷனாகிய அரவணை மீது வலப்பக்கமாக சாய்ந்தவாறு எழுந்தருளியுள்ளார். இத்திருவுருவம் சுதையால் ஆனது. பதினைந்தடி நீளத்தில் அமைந்தது. புனுகு சட்டம் என்னும் ஒரு தனிச்சிறப்பான தைலம் பூசப்பட்டு ஒளியும் மெருகும் ஊட்டப்பெற்று விளங்குகிறது. அது இத்திருவுருவத்தை போற்றி பாதுகாக்கும் இயல்புடையது என்று கோயிலார் கூறுகின்றனர். இத்தைலக்காப்பு ஆண்டுக்கு இருமுறை நடைபெறும். ஆணித் திங்கள் கேட்டையன்று நடைபெறும். ஆயிரக்குடம் பெரிய திருமஞ்சனத்தின் போது ஒரு முறையும், ஆவணித் திங்கள் நடைபெறும் திருப்பவித்திர திருநாளின் போது மறுமுறையும் பெரிய பெருமாளின் திருமேனி முழுதும் தைலக்காப்பு பூசப்பெறும். மற்றும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் பெரிய பெருமாளது இரு கண்களிலும் இதனை பூசுவர்.
பெரிய திருமஞ்சனத்திலிருந்து நாற்பத்தி இரண்டு நாள்களுக்கும் திருப்பவித்திர திருநாளிலிருந்து நாற்பத்தி இரண்டு நாள்களுக்கும் பெரிய பெருமாள் திருவடி சேவை சாதிக்க மாட்டார். அறிவியலாரும் இத்தைலக்காப்பு இவ்வுருவத்தை பாதுகாக்கும் என்று கூறுவர். இக்கருவறையில் மூலவர் அழகிய மணவாளரைத் தவிர உற்சவர் நம்பெருமாளும் யாகபேரர் என்னும் திருவரங்க மாளிகையாரும் தீர்த்தபேரர் என்னும் சின்ன பெருமாளும் ஸ்நபனபேரராகிய நித்திய உற்சவரும் பலிபேரராகிய செல்வரும் சயனபேரராகிய செல்வரும் ஆக அறுவர் எழுந்தருளியுள்ளனர். மூலவரை சேர்த்து எழுவர் உள்ளனர்.
ஸ்ரீரங்கா ரங்கா.
இக்கருவறையின் உள்ளேயும் பொன்னிறமான விமானம் உள்ளது. அதன் கவிகை மாடம் ஓடுகளால் வேயப்பெற்றுள்ளது. மூலஸ்தானத்தின் நுழைவில் உள்ள படிக்கு குலசேகரன் படி என்று பெயர். படியாய்க் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ என்றார் ஆழ்வார். எல்லா வைணவ கோயில்களிலும் கருவறை நுழைவாசல் படிக்கு குலசேகரன் படி என்றே பெயர் வழங்கப்படுகிறது. இப்பெயர் காரண பெயராய் பின்னர் வழக்காராய் இருக்கலாம். இந்த வாசலில் இருபுறமுள்ள தூண்கள் இரண்டிற்கும் திருமணத்தூண் என்று பெயர். குலசேகர ஆழ்வார் அரங்கத்து பள்ளி கொள்ளும் மாயோனை மனத்தூணே பற்றி நின்று என் வாயார என்று கொலோ வாழ்த்தும் நாளே என்று அருளிச் செய்துள்ளார். கருவறையை அடுத்து முகமண்டபம் உள்ளது. இதை காயத்ரி மண்டபம் என்பர். காயத்ரியின் இருபத்தி நான்கு எழுத்துக்களை குறிப்பது போல் இவ்விடத்தில் இருபத்தி நான்கு தூண்கள் அமைந்துள்ளன. இவ்விடத்தில் வரிசையாக நின்று வலம் வந்து கருவறை சென்று பெருமாளை வழிபடுவர். வட்ட வடிவமான கருவறையை சதுரமான சுற்று சூழ்ந்துள்ளது. இத்திருவுண்ணாழி சுற்றை தர்மவர்மா திருச்சுற்று என்று கோயில் ஒழுகும் குறிப்பிடுகிறது. அழகிய மணவாளன் மண்டபம். முக மண்டபத்திற்கு வெளியே மகா மண்டபம் உள்ளது. இம்மண்டபத்தை கோயிலார் அழகிய மணவாளன் திருமண்டபம் என்று அழைக்கின்றனர். சந்தன மண்டபம் என்ற பெயரும் இந்த மண்டபத்திற்கு வழங்கி வருகிறது. ஸ்ரீ மணவாள மாமுனிகள் வடக்கு முகமாக ஆசிரிய கோலத்தில் எழுந்தருளியிருந்து பெருமாள் இரு நாச்சிமாருடன் மணவாள மாமுனிகள் எதிரில் கிழக்கு புறமாக நோக்கி பரமசிஷ்யராக எழுந்தருளியிருந்து அவரது உரையை கேட்டதாக கூறுவர். அவ்விடத்தில் இதன் காரணமாக ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் என்னும் தனியன் நம்பெருமாள் மூலமாக அவதரித்தது என கூறுவர்.
ஸ்ரீரங்கா ரங்கா.
இம்மகா மண்டபத்தின் கிழக்கு மேற்கு பகுதிகளில் படிக்கட்டுகள் அமைந்துள்ளன. மேற்கு புறப்படியின் வழியாக பெருமாள் புறப்பாடு காண்பார். கிழக்கு படியின் வழியாக பொதுமக்கள் பெருமாளை வழிபட செல்வர். கருவறை மூலவருக்கு எதிரில் கருடன் சந்நிதியும் அதன் அருகே விழாக்காலங்களில் பெருமாள் எழுந்தருளும் கண்ணாடி அறையும் உள்ளன. இவ்வமைப்பு விஜயநகர காலத்து அமைப்பாகும். விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் இக்கண்ணாடி அறையை அமைத்தார் என்று கோயிலொழுகு கூறுகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீரங்கா ரங்கா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे ग्रीष्म ऋतौ मिथुनमासे त्रयोदश्याम् अस्यां शुभतिथौ भौमवासरयुक्तायां ज्येष्ठानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரியரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.